ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா பேரிக்காய். வளரும் குழந்தைகளுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் நிரம்பிய இந்த பேரிக்காயை குழந்தைகள் அவ்வளவா சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்க கூட எப்போதாவது ஒன்று அல்லது ரெண்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த பேரிக்காயில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. பேரிக்காய் பொதுவாக ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் மட்டுமே நமக்கு கிடைக்கும். ஆப்பிள் சாப்பிடுவதில் இருக்கும் நன்மைகளை விட பேரிக்காயில் அதிகமான நன்மைகள் இருக்கு. பேரிக்காயில் புரதம், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்துக்கள், இரும்பு சத்து, விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் பி போன்ற நிறைய சத்துக்கள் நிரம்பி இருக்கு. பேரிக்காயை இந்த பேரிக்காயை நாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. சிறுநீரக பிரச்சனைக்கு தீர்வு. பேரிக்காயில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது சிறுநீரக பிரச்சனைக்கு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லைங்க, உடல்ல இருக்கும் அதிகப்படியான நீரை வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க நமக்கு உதவி செய்யுது. குழந்தைகளுக்கு வளர்ச்சி. இந்த காயில சுண்ணாம்பு சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால இதை வளரும் குழந்தைகள் சாப்பிட்டால் தசை வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சி போன்றவற்றிற்கு மிக உதவியாக இருக்குது. அதே மாதிரி இரவு தூங்குவதற்கு முன்பு தினமும் ஒரு பேரிக்காயை குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுக்கறது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் பேரிக்காய் அப்படின்னு சொல்லும்போது இது காய்களில் வர்ற வெரைட்டி கிடையாது. பேரிக்காய் அப்படின்னு சொன்னால் கூட பழங்களில் வர ஒரு வெரைட்டி தான் பேரிக்காய். இதய ஆரோக்கியம். இதயம் பலவீனமாக இருக்கிறவங்க மற்றும் இதய படபடப்பு உள்ளவர்கள் தினமும் ஒரு பேரிக்காயை தோலோடு சாப்பிட்டால் அது இதயத்திற்கு மிகவும் நன்மை தரக்கூடியது. தாய்ப்பால் சுருக்க. குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்கள் பேரிக்காயை காலை மற்றும் மாலை என இரண்டு வேளை சாப்பிட்டால் தாய்ப்பால் அதிகரிப்பதோடு உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பு குறைந்து உடல் எடை குறையும். சர்க்கரை நோய்க்கு பொதுவாக பேரிக்காயை சாப்பிடும்போது அதில் உள்ள நார்ச்சத்து சர்க்கரை நோய் வருவதை தடுக்கிறது. அதே போல மலச்சிக்கல், குடல் புண், உடல் சூடு, உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தம் போன்றவற்றிற்கு பேரிக்காய் நல்ல பலனை தருகிறது. குறைந்த கலோரி. உடல் எடையை குறைப்பதற்கு முக்கிய ஆதாரமாக கலோரிகள் இருக்கிறது. நம்முடைய உடலில் கலோரிகளை குறைப்பதன் மூலம் நம்மளால உடல் எடையை குறைக்க முடியும். அதனால நாம் குறைந்த கலோரிகள் கொண்ட உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் எடையை குறைக்கலாம். பேரிக்காயானது நூறு கிராமிற்கு ஐம்பத்தி ஆறு கலோரிகளை மட்டுமே கொண்டுள்ளது. எனவே உடல் எடையை குறைப்பதில் இது நமக்கு பெரிதும் உதவி செய்கிறது.
அதிக நீர்ச்சத்து கொண்டது. பேரிக்காய் பழம் அதிகமான அளவில் நீரால் ஆனது. கிட்டத்தட்ட இது எண்பத்தி நான்கு சதவீதம் நீரால் ஆனது. அதிகமான அளவில் நீர்ச்சத்தை கொண்டிருந்தாலும் கூட இது குறைவான அளவில் கலோரிகளை கொண்டுள்ளது. இதனால் எடை இழப்பிற்கு உதவுவதோடு உடலை நீரேற்றமாக வைத்துக்கொள்ள பேரிக்காய் நமக்கு உதவி செய்தது. செரிமான ஆரோக்கியத்திற்கு பேரிக்காய் நமது செரிமான ஆரோக்கியத்திற்கு அதிகமாகவே உதவி செய்யுது. இது மலச்சிக்கலை எதிர்த்து போராட உதவி செய்யுது. இதில் அதிக நீர் உள்ளடக்கம் மற்றும் நார்ச்சத்து இருப்பதனால் நல்ல செரிமானத்திற்கும் எடை இழப்பிற்கும் இது உதவி செய்யுது. ஆரோக்கியமான குடல் மற்றும் நல்ல செரிமான அமைப்பு இவை ரெண்டுமே எடை இழப்பிற்கு உதவும் முக்கியமான காரணிகளாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எங்கேயாவது பேரிக்காய் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும்.